இந்த மனோஜுக்கு எவ்வளோ பட்டாலும் அறிவே வராது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மனோஜ் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவரை சூழ்ந்து வந்தாலும் நான் வந்து இப்படி தான் இருப்பேன், நான் திருந்தவே மாட்டேன், நான் ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்றதுல மனோஜ் வந்து ரொம்பவும் தெளிவாக இருக்கிறாருங்க. அதுபடி தான் பார்த்தீங்கன்னா அவர் நடந்துக்கிட்டும் இருக்கிறாரு. அவருடைய பிஹேவியர் நாளுக்கு நாள் ரொம்பவும் ஒஸ்டாகிட்டு தாங்க இருக்குது. ஏன்னா மனோஜை பொறுத்த வரைக்கும் பணம் மட்டும்தான் எல்லாமே, குடும்பம் வந்து செகண்டரி தான். தன்னுடைய அம்மா மட்டும்தான் அவருக்கு முக்கியம். அதை தாண்டி தன்னுடைய அப்பாவோ கூட பிறந்தவங்களோ யாருமே வந்துட்டு அவருக்கு முக்கியமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரோஹிணியை வந்துட்டு ஒரு முதன்மையான இடத்துல வச்சிருக்காரு. ரோஹிணியும் அவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பாகம். மற்ற யாருமே அவருக்கு வந்து வாழ்க்கையில முக்கியம் கிடையாது. எல்லாத்தையும் தாண்டியும் பணம் மட்டும்தான், தன்னுடைய சுயநலம், தான் இந்த நிமிஷம் நல்லா இருக்கும் அவ்வளோதான். அதை மட்டும்தான் என்ன பண்றாருன்னா அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனோஜை வாழ்க்கையில எந்த இடத்துல கொண்டு போய் விட போகுது அப்படின்றத நம்மளால யோசிக்கவே முடியல. ஏன்னா அவரோட இந்த கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத தனம் வந்து அவரை வாழ்க்கையில எந்த இடத்துல வேணாலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கண்டிப்பா கொண்டு போய் விடும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. விஜயாவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பையன் மனோஜ் வந்து ரொம்ப நல்லவன், அவன் படித்தவன், அவனுக்கு எல்லாமே தெரியும், அவன் மட்டும்தான் தான் பெத்த பிள்ளைங்களே ரொம்ப ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் மனோஜுக்கு மட்டும்தான் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நம்ம முத்துவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒது வெறுத்து ஒதுக்குறாங்க. அதை வந்து இன்னைக்கு முழுசாக நிரூபிக்கிற விதமாக இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் பிளாட்ஃபார்ம்ல இருந்து கடையை எடுத்து விட்டாங்க இல்லையா, இப்போ அவங்களுக்கு வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ தாத்தா பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், நம்பிக்கையான ஆள், யாருக்கிட்ட அவங்கள விடலாம் அப்படின்றது இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியாக போய்கிட்டு இருக்குது. அப்போ முத்து சொல்கிறாரு, பேசாமல் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நம்ம ரெண்டு பேரும் அத்தைக்கிட்ட பேச்சு வாங்குறது பத்தாதா, இப்போ இந்த தாத்தா பாட்டி வேற வந்து பேச்சு வாங்கணுமா, இவங்க ரொம்ப பேசி விட்டுருவாங்க, அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால வேண்டான்னு சொல்லி மீனா சொல்லிடுறாங்க. முத்துவும் ஆமாம், அம்மா வந்து எதையுமே புரிஞ்சுக்காம ஏதாவது அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. இப்போது அதற்கப்புறம் யோசிக்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, என்னுடைய வீட்டில், அதாவது எங்கள் அம்மா வீட்டில் வேணால் கொண்டு போய் விட்டுடலாம், அம்மா நல்லபடியாக பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அதற்கு முத்து சொல்கிறாரு, வேண்டாம், அத்தை வந்து காலையிலையும் ஈவினிங்கும் கடைக்கு போயிடுவாங்க, பாட்டியும் தாத்தாவையும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, அதுக்கு மீறி பார்த்துக்கிட்டாலும் அத்தை வந்து ரொம்ப சிரமப்பட்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், அவங்கள சிரமப்படுத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிடுறாங்க. சரி, இப்போ என்னதான் வழி, எப்படி தான் தாத்தா பாட்டியை பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அப்படின்னா நம்ம வந்து பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்க வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது முத்து சொல்கிறாரு, இல்லை அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அவங்களே ரொம்ப வயசானவங்க, அவங்கள எப்படி தனியாக ஒரு வீட்டில் விட முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து வந்துட்டு கேட்குறாரு. மீனாவுக்கும் அது சரின்னு தான் படுது. மீனா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது பண்ணணுமேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதற்கு முத்து சொல்கிறாரு, இங்கே பாரு, இப்போ இதுக்கு வந்து என்கிட்ட ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்குது, ஆனால் நான் சொன்னேன் அப்படின்னா நீ என்னை திட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் முதல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, நம்ம அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துடலாம், முதியோர் இல்லத்தில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து அங்கே சேஃப்டியாக பார்த்துக்குவாங்க, டைமுக்கு அவங்களுக்கு மெடிசன் கொடுத்துருவாங்க, சாப்பாடு சமைக்கிற வேலையும் அவங்களுக்கு இருக்காது, டைமுக்கு சாப்பாடும் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்கள நல்லா கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுவே நமக்கு போதுமானது தானே. நம்ம நல்ல ஹாஸ்டலாக, அதாவது நல்ல முதியோர் இல்லமாக நான் பார்க்குறேன், விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. மீனாவுக்கும் இந்த விஷயம் சரின்னு தான் படுது. சரி ஓகே, நம்ம வந்து ஒரு நல்ல ஹோமாக பார்த்து அவங்கள சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதே போலீஸ் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போது இங்கே முத்து யார், முத்து முத்துன்னு கூப்பிட்டுட்டே வராங்க. இப்போ முத்துவுக்கு குழப்பமா இருக்குது, நம்மளை எதுக்காக போலீஸ் தேடிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் வேகமாக வராரு. டேய் என்னடா, எதுக்குடா போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் கேட்குறாரு. தெரியலப்பா திடீர்னு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொன்னோடனே, வாங்க சார் எதற்காக வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. இல்லை இங்கே முத்து யார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, முத்து என்னுடைய பையன்தான், சொல்லுங்கள் என்ன விஷயம், எதற்காக அவனை தேடிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. உங்கள் பிள்ளைய எதற்காக தேடிட்டு வருவாங்க, ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அவன் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான், அவனை எதுக்காக ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதற்கு முத்து வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, நம்மளை எதுக்காக கூப்பிட வந்திருக்காங்கன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, உங்களுடைய பையன் வந்து போலீஸ்காரன் மேலே கை வச்சிருக்கான், அவர் சட்டையை பிடிச்சி இழுத்துருக்கான், அதனால இப்போ உடனடியாக ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே முத்து வந்துட்டு, ஐயோ அப்படின்னா நம்ம பண்ணது வந்து சரிதானே, அதற்காக எதற்கு ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அண்ணாமலை முத்துக்கிட்ட கேட்குறாரு, எதுக்குடா போலீஸ்காரன் சட்டையில் கை வச்ச அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும் போதே விஜயா வந்துடுறாங்க. என்ன போலீஸ் வந்துட்டாங்க, பழையபடி யாரை போட்டு அடிச்சுட்டு வந்தான், இவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு, அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், தேவையில்லாமல் நீ பேசிக்கிட்டு இருக்காத, அவங்க கூட்டிகிட்டு போக வந்திருக்கிறது உன்னுடைய பிள்ளைய, அந்த அக்கறை உனக்கு கொஞ்சமாவது இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போது எதற்காக நீ அவங்கள சட்ட போலீஸ் சட்டையில் வந்து கை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தெளிவாக கேட்குறாரு. அதற்கு முத்து எல்லா நடந்த விஷயங்களையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி பாட்டியை கீழே தள்ளிட்டாங்க, கடையை வந்து காலி பண்ணாங்க, அதை போய் பாட்டி வந்து எதுக்குப்பா எங்களோட இப்படி ஏழை பாளைங்க வயிற்றுல அடிக்கிறீங்க, எதுக்குப்பா எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பாட்டியை கீழே தள்ளிட்டாங்கப்பா அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பிளட்டு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அது அந்த பாட்டிக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு அண்ணாமலை, நீ சரியாக தானடா பண்ணியிருக்க, நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. இப்போது ஸ்டேஷனுக்கு வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் வேறு வழி இல்லாமல், ஏன்னா போலீஸ் வீட்டுக்கே வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுனால இவங்களும் கூடயே போயிடுறாங்க. போனோடனே ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்காங்க. அப்போ அந்த கான்ஸ்டபிள் இருக்கார்ல, அந்த யார் மேலே கை வச்சாரோ அந்த கான்ஸ்டபிள் வந்துட்டு வர்றாரு. வந்து என்ன ஸ்டேஷனுக்கு வந்துட்டியா, உன்னை கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன்டா, உன்னை ஆறு மாதமாவது ஜெயிலில் வைக்காமல் நான் என்ன பண்ண மாட்டேன், விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே முத்து வந்து எதற்குமே பயப்பில்லை. ஏன்னா அவர் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்றதுனால அவர் பயப்படவே இல்லை. அவர் நேரடியாக சொல்லவும் செய்கிறாரு, இங்கே பாருங்கள் சார், தப்பு பண்ணது நீங்கள், நான் எந்த தப்புமே பண்ணலை. ஒரு வயசான பாட்டியை கீழே தள்ளி இப்போ அந்த பாட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிளட்டு தேவைப்படுது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிளட் லாஸ் ஆகிருக்கு நீங்கள் கீழே தள்ளி விட்டதில். இப்போ பாட்டி மட்டும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களோட வேலையே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாரு. இப்போ இதற்கு இவர் சொல்கிறாரு, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும்டா, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் தைரியமாக பேசுகிறாரு அந்த போலீஸ்காரு. இப்போ முத்துவுக்கு இன்னும் கோபம் வருது. அப்போ அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் எப்போ இன்ஸ்பெக்டர் வருவார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இன்ஸ்பெக்டர் என்ன நீ வச்ச ஆளா, அவர் வர்றப்ப தான்ப்பா வருவார், எப்போ வருவாருன்னெலாம் எனக்கு தெரியாது, வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனாவும் அங்கேருந்து கிளம்பி வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. மீனா அங்கேருந்து கிளம்பும் போது விஜயா இருந்துட்டு, நீ எங்கடி போகிற, நீ போயிட்டேன்னா யார் சமைக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, எனக்கு அவர் தான் முக்கியம், இந்த நிலமையில கூட நான் சமைக்கலையான்னு கேட்டுட்ருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அண்ணாமலை கிட்ட பார்த்தீங்களா அவள் என்னை எப்படி பேசிட்டு போகிறான்னு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, பின்ன அவள் உன்கிட்ட எப்படி பேசணும்னு எதிர்பார்க்குற, அவளுடைய புருஷனை அரெஸ்ட் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க, ஆனால் அவள் வந்துட்டு பார்க்க போகக்கூடாது, உனக்கு நின்று சமைச்சு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் எவ்வளோ கேவலமான விஷயம், உனக்கே இதெல்லாம் தப்பாக தெரியலையா, நீயே போய் ஆக்கி கொட்டிக்கோ போ அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போட்டுட்டு அண்ணாமலையும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போது மீனா வந்து ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே இன்ஸ்பெக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த டைமில் மனோஜ் அண்ட் ரோஹிணி ரெண்டு பேருமே அங்கே வர்றாங்க. மனோஜ் அண்ட் ரோஹிணியை பார்த்தோன்னே இவங்க எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய கேஸ் வந்து எந்த அளவுக்கு விசாரிச்சிருக்காங்க போலீஸ், எந்த லெவலில் இருக்குது கேஸ் அப்படின்றத பற்றி விசாரிச்சுட்டு போகிறதுக்காக மனோஜ் அண்ட் ரோஹிணியும் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்போ வந்தவர் முதல்ல நம்மக்கிட்ட பேச வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கார்கிட்ட போய் தேவையில்லாத ஏதோ ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதற்கு அவர் இவர் அடிச்சிட்டாரு. ஸோ இது மாதிரி மாற்றி மாற்றி இவன் என்ன சொன்னான் அவன் என்ன சொன்னான்னு ஒரு ஒருத்தராக வந்துட்டு மனோஜை மூணு பேர் அரைஞ்சிட்டாங்க.
இப்போது முத்துவை வந்து உனக்கு யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவன் வந்து என்னுடைய தம்பின்னு சொல்லி சொல்லாமல் நான் தான் அவனுக்கு அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மனோஜ். இப்போது இதற்கெல்லாம் முத்து வந்துட்டு பெருசாக எந்த ரியாக்டும் பண்ணலை. பட் போலீஸில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவனெல்லாம் எப்போ பார்த்தாலும் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுட்டு தான் வந்துக்கிட்டு இருப்பான், இவனை நீங்கள் பிடிச்சி பேசாமல் உள்ளே போடுங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய தம்பின்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் மனோஜ் வந்து இந்த வார்த்தையை சொன்னோடனே மீனா வந்து சரியான ஒரு கேள்வி கேட்டாங்க. ரோஹிணி, என்ன உங்கள் புருஷன் அறிவே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதற்கு பார்த்திங்கன்னா ரோஹிணி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல மனோஜோடைய தவறு இருக்குது அப்படின்றதுனால ரோஹிணியால் ரொம்ப பேசவும் முடியாது, கொஞ்சம் அமைதியாகவும் போகிறாங்க. ஸோ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு மனோஜ், பேசாமல் இரு, அவங்க விஷயத்தில் நீ எதுக்கு தலையிடுற அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. வந்தவுடனே இந்த போலீஸ்கார் கூப்பிட்டுட்டு போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் பண்ண தப்புகளை எதையுமே சொல்லாமல் முத்து வந்து அவர் மேலே கை வச்சார் இல்லையா, அதை மட்டுமே சொல்கிறாரு, ஒரு தலைபட்சமாக மட்டுமே சொல்கிறாரு. இப்போ போலீஸ்க்கு எந்த வித உண்மையும் தெரியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, முத்துவை வந்துட்டு இவனை பிடிச்சி ஜெயிலில் போடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி பார்க்குறாங்க. சார் இங்கே பாருங்கள், நாங்கள் எங்கள் பக்கமும் நியாயம் இருக்குது, அந்த நியாயத்தை நீங்கள் கேளுங்க, என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, என்ன நடந்ததுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் சார், நாங்கள் வந்துட்டு அந்த பக்கமாக போய்கிட்டு இருக்கும்போது அந்த பாட்டியை வந்து இவர் பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு. இப்போ அந்த பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை சார், அவங்களுக்கு பிளட்டெல்லாம் தேவைப்படுது, நாங்கள் டோனர் வச்சு தான் பாட்டிக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம், அந்த அளவுக்கு பாட்டி வந்து மோசமான நிலைமையில இருக்காங்கன்னா அதுக்கு இவர் தான் காரணம், அந்த கோவத்தில் தான் இவர் வந்து அந்த தவறை தட்டி தட்டி கேட்கறதுக்காக தான் அப்படி பண்ணார். அப்போ போலீஸாக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாமா சார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே அந்த போலீஸ்க்கு கோவம் வருது. அதுக்கப்புறம் அந்த போலீஸை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. ஏய், நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தியா, நீ பண்ணது எதையுமே நீ சொல்லவே இல்லை, அவங்க பண்ணதை மட்டும்தான்டா நீ சொன்ன அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு முத்துவையும் சத்தம் போடுறாரு. இங்கே பாருப்பா, எது நடந்தாலும் சட்டத்தை நீ கையில் எடுத்துக்க கூடாது, எங்கள் மேலே தான் நீ எங்ககிட்ட வந்து நீ என்ன பண்ணியிருக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், நாங்கள் வந்து அதுக்கு ஏற்ற ஆக்ஷன் வந்து நாங்கள் எடுத்திருப்போம், இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி பண்ணாத, உன்னுடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி வாழப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணி அங்கேருந்து அனுப்பி வச்சிட்றாரு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.